ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான குழம்பு தான் பார்க்க போகிறோம். சூப்பர் குழம்பு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்குமே கார குழம்புனா பிடிக்காது. ஆனால் நான் வைக்கிற இந்த கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செம்ம டாப்பாக இருக்கும். வச்சோடனே காலியாக இருக்கும் குழம்பு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யாருமே இது கார குழம்புன்னு சொல்ல மாட்டோம். நம்ம இந்த கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். இதுக்காக திருநெல்வேலி கத்திரிக்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வெள்ளை கத்திரிக்காய் எத்தனை பேர் திருநெல்வேலி இப்படி பார்த்துருப்பீங்கன்னு சொல்லுங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். அது திருநெல்வேலியிலேருந்து தான் வந்த கத்திரிக்காயும் இது பத்திரமா எடுத்து வச்சேன். உங்களுக்கு குழம்பு செய்யணுமே எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா நான் வெங்காயம் தேங்காய் எல்லாமே பெரும்பாலும் நம்ம ஊர்லேருந்து தான் எடுத்துகிட்டு வரோம். ஏன்னா சுவை அதில் சூப்பராக இருக்கும் அந்த ஊர் தண்ணிக்கு. அப்புறம் மாங்காய் 2 துண்டு. உங்களுக்கு கத்திரிக்காய் எத்தனை வேணாலும் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டுக்கு தான் நமக்கு. மாங்காய் 2 லாஸ்ட்டில் இறக்கும் போது போட்டு ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். மாங்காய் குழையக்கூடாது. அதனால் புளிப்பில்லாத மாங்காய், கிளிமூக்கு மாங்காய் தான் இப்போ நல்லா கிடைக்கிது. பெருங்காயம் ஒரு 5 காயம் ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதுக்காக சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கை குத்து ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் உரிச்சது நோய் எதிர்ப்பு சக்தி அதுக்காக. அப்புறம் கருவேப்பிலை எவ்வளோ நாளும் போடலாம், ரத்தத்தை நமக்கு நிறையா கொடுக்கும், தூண்டி கொடுக்கும். அப்புறம் தலைமுடியாக வளர்ச்சியை கொடுக்கும். அப்படிப்பட்ட கருவேப்பிலை ஏன் விடுவானே, அதுவும் அள்ளி நிறையா வச்சுருங்க. வீட்டு கருவேப்பிலை தான். பூண்டு நம்ம வாயு தொல்லைக்காக பூண்டு அதையும் எடுத்து வச்சாச்சு. இது அவ்வளோ வதக்கிறதுக்கு உங்களுக்கு. இந்த குழம்புக்கு வந்து நமக்கு நல்ல ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, நெல்லிக்காய் இல்லை எலுமிச்சம்பழம் சைஸ், நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒவ்வொருத்தரும் புளிக்கும் ரொம்ப பழைய புளிலாம் அதை பார்த்துக்கங்க. இது புது புளி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ நம்ம அதுக்கு தக்க தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம் நல்லா. நான் இந்த ஒரு கப்பு ஃபுல்லாக உங்களுக்கு ஊற்றிருக்கேன், பெரிய கப்பு ஃபுல்லாக. இந்த பாருங்க, அது பாட்டு ஊறிட்டுருக்கோம். அது கூட நம்ம கல் உப்பு போட்டுருவோம். வறுத்து வறுத்து தான் வச்சுருக்கேன். அந்த கல் உப்பு நம்ம சுவைக்கு எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கலாம், அவ்வளோதான். அடுத்தது நமக்கு இந்த குழம்புக்கு ஒரு தக்காளி கண்டிப்பாக வேணும். அந்த தக்காளியை நம்ம அப்படியே அதில் வதக்க போகிறதில்ல, தக்காளியை வந்து அரைச்சி தான் போட போகிறோம். அதுக்கு காஷ்மீர் மிளகாய் 3 எடுத்துருக்கேன் அந்த கலருக்காக. அதை நல்லா வறுத்துட்டு எண்ணெயில் தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை பாருங்க, இப்படி கையில் அப்படி பிச்சா பிய்யணும், அந்த அளவுக்கு ஊறி இருக்கும். இதை அப்படியே அரைச்சிடுவேன். இதையும் தக்காளியும் அரைச்சி வச்சுருவேன். ஏன்னா காரத்துக்கு கலருக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும் நமக்கு ஹோட்டல்ஸ் குழம்பு மாதிரி. அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் நம்ம தேவைக்கேற்ப, தனியாத்தூள் அவங்கவுங்க தேவைக்கு தப்ப. இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். அதுமாதிரி இப்போ வெங்காயத்தை முழுசாக தான் போட போகிறோம். கத்திரிக்காய் மட்டும் எப்படி அரைக்கணும்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. புளி ஊறட்டும், அதுக்குள்ளேயே நம்ம வந்து நம்ம அதுக்கு தேவையான மிளகாத்தூளை போட்டுருவோம். அவங்கவுங்க காரத்துக்கு எவ்வளோ அப்படி தான். எண்ணெய் கத்திரிக்காய் கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றி செய்யணும். நான் அந்த ஒரு ஸ்பூன் தான் போடுறேன், எனக்கு காரத்துக்கு போதும். பச்சை மிளகாய் கீரி போடனாலும் போட்டுக்கோங்க, அவங்கவுங்க விருப்பம். தனியாத்தூள் வீட்டில் அரைச்சது தான் 2 ஸ்பூன். இதுலேயும் பெருங்காயம் போட்டிருப்பேன் நான், 2 ஸ்பூன் தான் போதும்.
இது அப்படியே ஊறட்டும். இந்த மஞ்சத்தூளையும் இதில் போட்டு அதை அப்படியே கரைச்சிட வேண்டியது. நம்ம குழம்பு கூட்டும் போது கரைச்சிட வேண்டியதான். மஞ்சத்தூள் கிருமி நாசி பார்த்திங்களா, அவ்வளோதான். அப்படி ஒரு கலக்கிட்டு அப்படியே வச்சுருவோம். அவ்வளோதான். இனிமேல் நம்ம இந்த அடுத்ததை பார்ப்போம். இப்போ கத்திரிக்காவை எப்படி அரியணும்னு மட்டும் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இந்த கத்திரிக்காய் காம்பு எடுக்கக்கூடாது, ஏன்னா நம்ம குழம்புல போடுறதுனால இப்படியே தான் இருக்கணும். இந்த இப்படி அருவாமனையில் தான் அரியிறேன். இப்படி தான் அரியணும். இப்படியே முழுசாக போட்டுடணும். குழம்பு அதில் இருக்கும்போது நம்ம எடுத்து சாப்பிடும்போது சுவை சூப்பராக இருக்கும். இப்படி எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சிடணும். இப்போ எல்லாத்தையும் அரிஞ்சாச்சு. காம்பு நமக்கு ரொம்ப நீட்டு வேண்டாம், நமக்கு தேவையான அளவு இந்த குழம்புல போடுறதுக்க எடுத்து வச்சுருக்கேன். என்னுடைய சமையல் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இப்போ தக்காளியும் மிளகாவையும் அரைச்சி போதும். ஏன்னா நமக்கு காஞ்ச மிளகாய் நல்லா ஊறி இருக்குது. அந்த காஷ்மீரி மிளகாய் அது பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி வச்சிடணும். அவ்வளோதான். உங்களுக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் செய்வோம். நல்லெண்ணெய் ரொம்ப சூப்பர். நல்லெண்ணெய் வந்து உடலுக்கு எலும்புக்கெல்லாம் பலன். அப்புறம் கேரளாவில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் செய்வாங்க. பாருங்க, எனக்கு இது ஊரில் இருந்து வந்த தேங்காய் எண்ணெய் தான், பியூர் தேங்காய் எண்ணெய். அது இப்படி நம்ம வைக்கும்போது இப்படி இந்த பனிக்கு வந்து இப்படி நல்லா உறைஞ்சிரும். வேறு ஒன்றும் இல்லை, நல்ல எண்ணெய்ங்க எண்ணெய்ங்கெல்லாம் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும். அதனால் இதை வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயும் செம்ம டேஸ்ட்டு இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு. உங்களுக்கு எதுனாலும் ஊற்றிக்கலாம். நான் அதுக்காக உங்களுக்கு சொல்லிட்டேன். நல்லா பியூர் எண்ணெய்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நான் இந்த சட்டியில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா சட்டியில் வச்சா தான் செம்ம டேஸ்ட்டு. இந்த சட்டி என்னடா இப்படி இருக்குதுன்னு பார்க்காதீங்க. 25 வருஷம் சட்டி அவ்வளோ பாதுகாத்து வச்சுருக்கேன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்புல வைக்கும்போது. வாங்கலாம் சட்டிகள், ஏன்னா இது அவ்வளோ சுவையாக அந்த சட்டி பழைய சட்டியிலேருந்து அப்படியே வச்சுருக்கேன். இப்போ நம்ம சமையல் ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். எண்ணெயும் ஊற்றிடுவோம். நம்ம நல்லெண்ணெய் ஒரு நாள் ஊற்றலாம், தேங்காய் எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். உங்கள் விருப்பம் தான், அது எதுனாலும் சரி. உங்களுக்கு நல்ல தேங்காய் எண்ணெய் நல்லா கிடைக்கணும்னா கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் பற்ற வச்சுருவோம், சட்டியும் வச்சுருவோம், எண்ணெயும் ஊற்றிடுவோம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா இந்த கேரளா ஸ்டைல் இருக்கவங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுக்காக தான் சொல்லிக் கொடுக்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. தேங்காய் எண்ணெய் வேணுங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன் உங்களுக்கு. ஏன்னா இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுவும் சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம இதில் சிக்கனை பிடிக்கூடாது. ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு எண்ணெய் அந்த எண்ணெய் ஊற்றினாதான் டேஸ்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை. சட்டி காஞ்சுன்னு கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சோடனே வெந்தயம், கடுகு பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ வெந்தயம் மிளகு ஒரு 5 சும்மா எடுத்து வச்சுருக்கேன். அதோடைய சுவை சூப்பராக இருக்கும் அதில் போடும்போது. பெருங்காயம் அந்த 5ஐயும் எடுத்து இதில் போட்டுடணும். உங்களுக்கு ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. பெருங்காயம் பொரியணும் நல்லா. சட்டி இந்த சூடு இருக்கும்போதே பெருங்காயம் இந்த பொரிஞ்சிருச்சு.
இவங்க பெருங்காயம் எடுத்து காட்டுறேன். இப்போ இந்த அளவு பொரியணும் பெருங்காயம். இப்போ நம்ம வெங்காயம் முழுசு முழுசாக தான் அரிஞ்சிருக்கேன். பூண்டு, இந்த கத்திரிக்காய் முழுசு முழுசாக அரிஞ்சிருக்கேன். அதையும் எல்லாம் வதங்கணும். செம்ம வதங்குறது தக்கதான் டேஸ்ட் உங்களுக்கு. இந்த பாருங்க, அப்படியே எண்ணெயிலே மிதக்கணும். இதுக்கு வந்து அவியல் சூப்பராக இருக்கும். புடலங்காய், சொரக்காய், அது மாதிரி கோஸு, இதே மாதிரி ஐட்டம் காய்கறிகள்லாம் சூப்பராக இருக்கும். இது நல்லா நம்ம கிண்டி விட்டு அப்படியே மூடி வச்சு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்பப்போ கிண்டிக்கிங்க. அதுக்குள்ளே நம்ம குழம்பு கொட்டிடுவோம், கரைச்சி வச்சுருவோம் குழம்பு. அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும், மூடி இருக்கட்டும். குழம்பையே இப்படி கரைச்சிடணும் நம்ம. ஏன்னா அது முடியறதுக்குள்ளே இதை காட்டிடுறேன் உங்களுக்கு எப்படின்னு. இப்போ குழம்பு அப்படியே கரைச்சி தான் வச்சுருக்கேன். புளி இதிலே தான் இருக்குது. நம்ம ஊற்றும் போது ஊற்றிக்கலாம். நமக்கு லாஸ்ட்டில் நம்ம வந்து குழம்பு பண்ணுவோம். ஒரு சின்ன ட்ரிக்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சிட்டிக்கு வெல்லம் போட்டுருங்க. அது சுவை செமையாக தூக்கி கொடுக்கும். அதே மாதிரி காரக்குழம்புக்கு நம்ம என்ன அரைச்சதை போடலை, தக்காளியும் காஞ்ச மிளகாவையும் போடலை, அதையும் இப்போ போட்டுற போகிறோம். இதை பாருங்க, நல்லா இந்த அளவு பாதி வதங்கினோடனே நம்ம இந்த காஷ்மீரி மிளகாவும் தக்காளியும் வச்சுருக்கோம், அதையும் போட்டுடணும். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கங்க. காஷ்மீரி மிளகா வந்து கண்டிப்பாக கிடையாது, சும்மா அந்த கலருக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. டேஸ்ட் நமக்கு பார்க்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்பு நல்லா கலராக இருக்கும்போது டேஸ்ட்டு சுவை சூப்பராக இருக்குது. இதில் வேறு எதுவும் கிடையாது. இது நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இதையும் போட்டு உங்களுக்கு அடுத்தது நம்ம கரைச்சி வச்ச இந்த புளி தண்ணியை அதில் ஊற்றணும். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஏன்னா நம்ம இந்த காஞ்ச மிளகா வதக்கி சுடுதண்ணியில் போட்டு ஊற வைக்கும் போது தான் கலர் சூப்பராக வரும். நீங்கள் சும்மா ஊற வச்சு அரைச்சிங்கன்னா கலரே வராது நம்ம சமையலில். இன்னும் நம்ம மாங்காய் போடலாம். மாங்காய் லாஸ்ட்டில் தான் போட போகிறோம். மூடி வச்சுருவோம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்ப்போம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை பாருங்க, எண்ணெய் எவ்வளோ சூப்பராக பிடிச்சி பார்க்கே குழம்பு இப்பயே பாருங்கள் எவ்வளோ அட்டகாசம் தைக்க. புளி ஊற்றலை, அப்படியே அள்ளி வச்சு சாப்பிடலாம் போல் டேஸ்ட் இருக்கும் சுவை. அதுதான் என்னுடைய சமையல் உண்மையாகவே. ஒன்று ஒன்று பிகினர்ஸ் பிள்ளைங்களும் கற்றுக்கணுறதுக்கு தான் எல்லாமே வீட்டுடைய பொருட்கள்ங்க. வெளியில் மசாலாவே கிடையாது, எல்லாம் பார்த்து பார்த்து அரைப்பேன். கல் நம்ம உப்பு வரைக்கும் கல் உப்பு வரைக்கும் வறுத்து பார்த்து அரைப்பேன் இந்த சுவைக்காக, வேற ஒன்றும் இல்லை. அந்த டேஸ்ட் இருந்தால் தான் எல்லோரும் நல்லா சாப்பிட்ணுக்காக டேஸ்ட் பார்த்து பார்த்து செய்வேன். இந்த புளியை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. சக்கை திருப்பிலாம் தண்ணி ஊற்ற வேண்டாம், நமக்கு இந்த அளவு போதும். ஏன்னா நமக்கு வந்து குழம்பு வந்து இது திக்காக தான் இருக்கணும். கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஒரு மசாலும் கிடாது. நீங்கள் பாட்டிலில் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நமக்கு நம்ம ஃபாரினில் இருக்க பிள்ளைங்களோ யாரோ அவங்கவுங்க நம்ம ஹஸ்பண்டு உங்கள் ஹஸ்பண்டெலாம் ஃபாரினில் இருந்தால் கண்டிப்பாக இதை கொடுத்து விடுங்க. அவங்களும் வீட்டுக்கு ஏதோ அழகாக ஊற்றி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிள்ளைங்களுக்கும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு கரண்டி எடுத்து வச்சு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு சாதம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு அப்பளம், வத்தல், காய்கறி பொரியல் எதுனாலும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ அது கொதிக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். உங்களுக்கு சிம்மில் தான் வச்சுருக்கேன், கொதிக்கட்டும். கொஞ்சம் ஹையில் வைக்கணும். இப்போ இந்த கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வைக்கணும், அப்புறம் குறைச்சிக்கணும். வேறு ஒன்றும். இப்போ உப்பு காரம் புளிப்பு எல்லாமே டேஸ்ட் பார்த்துருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம போடக்கூடாது, நல்லா இருக்காது போட்டாலும் அந்த சாராது கத்திரிக்காயில், வேற ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க குழம்பு எப்படி கொதிக்குது பாருங்க. ஒரு 5 நிமிஷத்தை குழம்பு வற்றிடும் நமக்கு. இந்த திக்காக வச்சனால இதை அப்படியே வச்சுருப்போம். இந்த மாங்காய் போடலை நம்ம. இந்த காஞ்ச மிளகாய் சும்மா குண்டு குண்டாக சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு அழகுக்கு உள்ள காரம் இறங்காது உங்களுக்கு, நம்ம பிச்சா தான் இறங்கும், இறங்காது. இது பார்க்க ஒரு அழகாக இருக்கும். வதக்கலை ஒன்றுமே பண்ணலை, இப்படி போட்டு ஒரு கிண்டி கிண்டி வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து நம்ம ஹோட்டல் சுவையில் இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சும்மா டாப்பாக இருக்கும். எந்த சொந்தக்காரங்க யார் வந்தாலும் வைங்களேன், இது மீன் குழம்பையும் அடிச்சிட்டு போயிடும் இந்த குழம்பு, அவ்வளோ ஒரு சுவையில் இருக்கும். ஏன்னா நான் சாப்பிட்டேன்னு தான் சொல்றேன், எனக்கு எந்த குழம்புமே பிடிக்கலன்னா சளி, இந்த மழை காலத்தில் இந்த சளிக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குழம்பு வாய்க்கு சாப்பிட. அதனால் வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு வேறு கொஞ்சம் இன்னும் வத்தணும், ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த வீடியோ நடுவில் ஒரு சின்ன ட்ரிக் சொல்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், எறும்பு ஃபுல்லாக எங்கள் செவுத்துல இருக்குது பாருங்கள். இந்த செவுத்துல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் க்ளோஸ்அப் வேணால் காட்டுறேன். இந்த பாருங்கள் எறும்பு பாருங்கள். இந்த எறும்பு போகிறதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லை. நம்ம சமையல் பண்ணும்போது கண்டிப்பாக வரும். இனிப்புலாம் இருந்துச்சுன்னா இந்த கிராம்பு பட்டையை இந்த இப்படி இதுக்கிட்ட கீழே போட்டிருக்கேன், தரையில் போட்டு இந்த மேலே அந்த ஜன்னல்கிட்டையும் அது இருக்கிற இடத்துல போட்டுருங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம சமையல் முடிக்கிறதுக்குள்ள பாருங்கள் அந்த எறும்பே இருக்காது. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ குழம்ப பார்ப்போம். முடிகிற போது இதை பார்த்தீங்கன்னா குழம்பு சூப்பராக எண்ணெய் கூடி அப்படியே எண்ணெய் மிதக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், இதை இப்படியே தான் நம்ம கலரணும். கை கரண்டி போட்டு கலராதீங்க, அதை இப்படி சுற்றி விடுங்க சட்டியில். இப்போ நல்லா சூப்பராக நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் திறந்து சாப்பிடுதா, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டா தான் சுவை சூப்பராக இருக்கும். இதே மீன் குழம்புலாம் செஞ்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் சாப்பிடணும். எண்ணெய் எப்படி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் இந்த 2 நம்ம மாங்காய் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த 2 மாங்காயும் போட்டுனேன். அப்போ தான் மாங்காய் கரையாமல் சுவை டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்படி 2 போட்டு இந்த வெல்லத்தையும் போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடணும். கிண்டக்கூடாது, கொல்லக்கூடாது. இந்த இப்படி உங்களுக்கு சுற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பாருங்கள் குழம்பு நம்ம எப்படி இருக்குன்னு சுவையை பார்ப்போம் உங்களுக்கு. அதுக்குள்ளே எறும்பையே மறந்துட்டோம். எறும்பு ஒன்று கூட இல்லை பாருங்க. அந்த கிராம்பு போட்டது, பட்டையும் கிராம்பும் போட்டோன்னே அந்த எறும்பு ஒன்று கூட இல்லை பாருங்க. அந்த 5 நிமிஷத்தில் எங்கே போகுதுன்னே தெரியாது, இருக்காது. நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள் கிச்சனில். கண்டிப்பாக இதை பிடிச்சதா நீங்கள் லைக் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ சூப்பரான ட்ரிக்ஸ் உங்களுக்கு. நம்ம எறும்பு கடிச்சு கை வீங்கிரும், எல்லாம் ஆகும். இப்போ நம்ம மாங்காவும் போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, குழம்பு ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இன்னும் 2 நிமிஷம் கழிச்சு நம்ம சுவையை பார்த்துருவோம். ஏன்னா உடனே பார்க்கக்கூடாது. அந்த 2 நிமிஷம் ஆகும்போது தான் அது எல்லாம் கலவையும் கலந்து அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. 2 நிமிஷம் கழிச்சு பார்த்துருவோம்.
நம்மளுடைய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு டேஸ்ட் பார்ப்போமா? இங்கே பாருங்கள், சுவையை பார்க்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இல்லை? இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. காரம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த கலர் தான் அப்படி. நம்ம அந்த கேஷ் இவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பாருங்க, இந்த கத்திரிக்காயையும் வச்சு காட்டுறோம் பாருங்க. உங்களுக்கு சாப்பிடும்போது சும்மா அல்டிமேட்டாக இருக்கும் சாப்பாடு. பாருங்க, மாங்காய் பாருங்க, மாங்காய் வெந்தும் உங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம காட்டணும் சுவையாக. இங்கே பாருங்க, அப்படி சாப்பிட்டா அந்த மாங்காய் அப்படி பிய்யும் போது அப்படி அழகாக பிய்யணும். அந்த சுவையும் டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பாருங்க எப்படி வெந்திருக்கு, எவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் டேஸ்ட்டும் காட்டுறேன் பாருங்க, டேஸ்ட் பார்த்துருவோம். இது பாருங்க, ஆஹா சொர்க்கங்க, சொர்க்கம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. கண்டிப்பாக இப்போயே எல்லோரும் செஞ்சுருங்க. கத்திரிக்காய் வாங்கி நல்லா சூப்பர் கத்திரிக்காய் வாங்கி செய்யுங்க. காரக்குழம்புக்கெலாம் செம்ம அட்டகாசமாக இருக்கும். நம்பர் 1 குழம்பு உங்களுக்கு. இந்த மழை காலத்துக்கு, குளிருக்கு எல்லாத்துக்கும் சூப்பர். சளியே பிடிக்காது நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதீங்க, கண்டிப்பாக பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உண்மையாகவே அருமையான குழம்புலாம் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. யாராவது ஒருத்தர் பயன்படணும். Okay friends, bye.